பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பாரதிய நகரிக் சாக் சுரக்ஷா சங்கீதா, அப்புறம் பாரதிய நியாய அபி அபிநயம் அப்படின்னு மூணு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இந்த தலைப்பு தான் பிரச்சனையே. இந்த வாயில் நுழையாத பேராக இருக்குது, சமஸ்கிருதத்தில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து ஹிந்தி எதிர்ப்பான ஒரு மாநிலம், ஹிந்தி திணிக்கப்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தில் இந்த போராட்டங்கள் எழுந்திருக்குன்னு சொன்னாக்கா இந்த தலைப்பின் காரணமாகத்தான் எழுந்திருக்கிறது. இந்த தலைப்பை பொறுத்த பொறுத்தவரை ஒரு மனு கொடுத்தால் அதை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்று தலைவர் annamalai அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலாம். மற்றபடி இந்த சட்டத்தை பொறுத்தவரை யாரும் குறை சொல்ல முடியாது.
இப்போ உள்ள குற்றவியல் சட்டம் வந்து நம்ம ஆதிகாலம், அதாவது ஒரு கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த சட்ட குற்றவியல் சட்டம். ஐபிசியை பார்த்திங்கன்னா ஆய ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது. ஸோ ஆதிகாலத்து சட்டம் நடைமுறையில் நிறைய விஷயம் மாறுது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து எலக்ட்ரானிக் ஏஜ் வந்துருச்சு. அப்போல்லாம் டெலிவிஷன் கிடையாது, டெலிஃபோன் கிடையாது, டெலகிராஃப் ஆக்ட் வந்திருக்கு, இப்போ இன்டர்நெட் வந்துருச்சு, அப்புறம் மொபைல் வந்துருச்சு, இன்னும் ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்குது. So we are developing, human beings brain is being developed every day. இப்போ சட்டம் மட்டும் ஏன் பழைய காலத்து சட்டம் இருக்கணும்?
ப்ராக்டிஸ் பண்ணுற வழக்கறிஞர் அத்தனை பேருக்கும் இது தேவைன்னு தான் சொல்கிறோம். காரணம், எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வெள்ளையரால், அதாவது வெள்ளையர் பார்லிமெண்ட்டில் அப்ரூவ் பண்ண சட்டம், இந்தியரை வந்து டிஸ்கஷனில் இருந்தாங்க. அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சட்டங்கள் இருந்தது. எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற சட்டமாக அப்படின்னு பார்த்தா கட்டாயமாக இது வந்து மாற்றம் செய்யக்கூடிய வேண்டியது. கட்டாயம் இந்த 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 முயற்சி வந்து எல்லாரும் வரவேற்கிறோம். அதாவது குறிப்பாக கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற வழக்கறிஞர் அத்தனை பேரும் வரவேற்கிறோம்.
பல தளங்களில் இது பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டு பொதுமக்களிடம் விவாதம் பெற செய்யப்பட்டு பல பார் கவுன்சில்ஸ் வந்து அதுக்கு ஒப்புதல் அளிக்குது, பல வழக்கறிஞர் சங்கங்கள் அதற்கு ஒப்புதல் அளித்து நேரடியாக உள்துறை அமைச்சர் அவரே அவர் தலைமையிலே வந்து கூட்டங்கள் நடத்தி இதையெல்லாம் வந்து அலசி ஆராய்ந்து அதன் பிறகு மாநிலங்களவையில் மக்களவையிலும் வைக்கப்பட்டு அந்த சட்டம் நிறைவேற்றிருக்க தவிர ஏறத்தாழ ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக இந்த நடைமுறை சட்டத்தை மாற்றுவதிலே அரசு வந்து தீவிரமான ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறது. இது வந்து அவசர அவசரமாக கொண்டு வந்துட்டாங்கன்னாக்கா இவங்க தான் அவசர அவசரமாக இதை பார்த்துருக்குறாங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வரும்னு சொல்லிட்டு ஏறத்தாழ ஒரு வருடத்திற்கு முன்பாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இயற்றப்பட்ட சட்டத்தை நடைமுறைக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வரும்னு சொன்ன பிறகு நடைமுறைக்கு வந்த பிறகு இந்த போராட்டம் என்பது சரியானதல்ல, அது அவசரமாக கொண்டு வரப்பட்டதில்லை என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இது வந்து ஃபோக்கஸ் வந்து not on punishing a person, தண்டனை கொடுக்கணும் இல்லை, justice, focusing only on justice, because delay defeats justice. So நாள் ஆவாவே, அதுவும் கிரிமினல் ஜஸ்டிஸில் நீங்கள் சொன்ன மாதிரி சாட்சிகள் அழிஞ்சிடலாம், சாட்சிகள் ஆவணங்கள் அழிஞ்சிடலாம், சாட்சி சாட்சி கொடுக்குறவங்க இறந்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நாளைக்கு ஒரு பெரிய குற்றம் பண்ணுறவங்க வந்து தப்பிச்சுக்க கூடாது. அதே நேரத்தில் ஓ நிரபரா நிரபராதி வந்து போலீஸ்காரங்க இம்ப்ளிகேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அவங்களும் அந்த ஒரு பெட்டிக்கு ஒரு மூணு வருஷம்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மூணு வருஷத்துக்கு மேலே அவங்க அந்த ட்ரையல் காலத்தை வந்து அவங்க வந்து அது அந்த என்ன சொல்கிறது, ordeal of trial they should not bear it. So அதுக்காகவும் time limit fix பண்ணியிருக்காங்க, மேக்ஸிமம் த்ரீ இயர்ஸ்.
மக்களுக்கான நன்மை தான் மேடம். அதாவது எந்த ஒரு சட்டமும் யாருக்கு? மக்களுக்கான சட்டம் தான். இப்போ ஒரு ஒருத்தர் கொள்ளடிக்கிறாங்க, கொலை பண்ணுறாங்கனாக்கா அது மக்களுக்கு எதிரான சட்டம் இல்லையா? ம- ம- அவங்க ஒரு மக்களுக்கு ஆதரவாக அந்த கொலை செய்யவர்களையும் கொள்ளையடிப்பவர்களையும் தண்டிப்பது தான் இதனுடைய சட்டத்தினுடைய நோக்கம். அந்த சட்ட அந்த அந்த தண்டனை வந்து அஹ், இந்திய தண்டனை சட்டத்தில் இருந்தது. அதை எப்படி அந்த தண்டனை கொடுக்கின்ற குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இருந்தது. அது சாட்சியங்கள்லாம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இதில் இருக்கணும்னு சொல்லிட்டு வரையறுக்கப்பட்டது தான் சா சாட்சி சட்டமாக இருந்தது. இதே தான் இதுலேயும் இருக்குது. எந்த விதமான மக்களுக்கு எதிரான சட்டங்கள் இதில் இயற்றப்படவில்லை. மாறாக மக்களுக்கான சட்டமாகத்தான் இது பார்க்கணும். கடுமையான தண்ட தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு. எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு நீதிமன்றத்துக்கு போனால் எத்தனை கொலை பண்ணாக்கா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு தான் ஏன் தீர்ப்பு வருது, அது கூட விடுதலை ஆகி போதே, அதுக்குள்ளே சாட்சி செத்து போயிடுறேன் ஏன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதையெல்லாம் தவிர்க்கும் விதமாக ஒரு சார்ஜ் ஷீட் எப்போ எவ்- எவ்வளோ நாளில் ஃபைல் பண்ணணும், பண்ணாக்கா அந்த சார்ஜ் ஷீட் வந்து அஹ், எத்தனை நாளுக்குள்ளே வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும், முப்பது நாளில் ஃப்ரேம் பண்ணணும், அறுபது நாளில் கேஸை முடிக்கணும், இப்படின்னு ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு சட்டம் கொண்டு வர இது வரைக்கும் அது மாதிரி இல்லை. அஹ், என்னென்ன செய்யணும் என்பது மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது, எத்தனை காலத்துக்குள் செய்யணும்னு சொல்லலை. அதனால் விரைவாக சட்டங்கள் வந்து முடிப்பு முடித்து வைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு இந்த அம அமலாக்கப்பட்ட இந்த சட்டங்களில் இருக்குது. அதனால் இது மக்களுக்கு பயனுள்ள சட்டமே தவிர மக்களுக்கு எதிரான சட்டங்கள் அல்ல. எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் மக்களுக்குள்ள மக்களுக்கு பயனுள்ள சட்டத்தை தான் அரசு இயற்றும். அதைத்தான் இந்த மத்திய அரசும் செய்திருக்கிறது.
அடுத்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். நீங்கள் அப்போது சிஆர்பிசி எவிடன்ஸ் ஆக்ட் இருந்தப்போ எலக்ட்ரானிக் எவிடன்ஸ்லாம் கிடையாது. ஹியர்சே எவிடன்ஸ் இப்போது நீங்கள் சொன்னீங்கன்னா ஹியர்சே எவிடன்ஸ் இருக்குது சொன்னீங்கன்னா அவர் சொன்னதாக சொன்னாங்கன்னு சாட்சினா ஏற்றுக்கிறது கிடையாது. இப்போது ட டெலிஃபோன் வந்துருச்சு, டெலிகிராஃப் ஆக்ட் வந்துருச்சு, டிவி வந்துருச்சு, கம்ப்யூட்டர் வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு. எல்லாம் இப்போ ஒரு மொபைல்லே வந்து இமெயில் அனுப்பிச்சிடுறாங்க, சோஷியல் மீடியா வந்துருச்சு. Offences relating to not only இது ஆக்சுவல் அஃபென்சஸ் இல்லாமல் இந்த ஐடி ரிலேட்டட் அஃபென்சஸும் for that electronic evidences has to be accepted. இவ்வளோ நாள் கிடையாது. இதில் வந்து electronic evidences will be accepted in evidences in a court of law. So இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. மெயினாக வந்து இதுக்கு வந்து காரணம் என்னென்னா ஸ்பீடி ஜஸ்டிஸ். உடனே உடனே கிரிமினல் கேஸ்னால் பத்து வருஷம் இப்போ சஸ்பென்ஷன் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கான்னு வச்சுக்கோங்க, கிரிமினல் கேஸில் மாட்டினா கவர்மெண்ட் சஸ்பெண்ட் பண்ணுவான். நீங்கள் ரிட் சஸ்பென்ஷனை சஸ்பெண்ட் பண்ணது கோர்ட்டில் ரிட் ரிட் பெட்டிஷன் போட்டிங்கன்னா ஸ்டே கொடுக்க மாட்டாங்க. கோ கெட்டல் அக்விட்டல் பண்ணுவாங்க. பத்து வருஷம் ஆச்சுன்னா அவங்க டேர்மே முடிஞ்சிடும். மூணு வருஷத்தில் முடிஞ்சிச்சுன்னா he'll get acquit acquittal and he can be reinstated back in service. Provided service லாவில் they can proceed against, but still they got a chance. இல்லை பதினேழு வருஷம், பதினெட்டு வருஷம், இருபது வருஷம் ஆனால் அவர் கேரியரே ஸ்பாயில் ஆகிடுது. ஸோ இதெல்லாம் யோசித்து தான் கொண்டாந்துருக்காங்க. இது ஒரு நல்ல சட்டம். மக்கள் வந்து நல்லபடியாக இது நல்லா இருக்கணும்னு சொல்லி மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க, except for the pronunciation of the names. அது கால ஆவணையில் சரியாயிடும். அது ஒன்றும் புதுசு.
இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இந்த சட்டம் வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போது நிறைய செக்ஷன், அதாவது கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, ஐநூற்றி பதினேழு செக்ஷனை வந்து த்ரீ எயிட்டி எயிட்டாக வந்துட்டு ரெடியூஸ் பண்ணி இன்றைக்கி உடனே ஒரு வழக்காடிக்கு ஒரு நீதி கிடைக்கிற வழியில் தான் இந்த சட்டம் அமைச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய செக்ஷன் வச்சு புரியாத செக்ஷன் வைக்கிறத விட இன்னைய நாட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபைட் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக நிறைய எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இதில் அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்றது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த நாலு ஆண்டுகளாக எல்லா லெவல்லையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி சொல்கிறதுன்னா பதினெட்டு ஸ்டேட் வந்து அவங்களோட கன்சென்ட்டை லெட்டர் லெட்டரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, பனிரெண்டு ஹைகோர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஆறு யூனியன் டெரிட்டரி கொடுத்துருக்காங்க, அஞ்சு ஜுடிஷியல் அகாடமி வந்து இதில் இன்வால்வ் ஆகிருக்கு. மேலும் நூற்றி ஐம்பத்தி மூணு சிட்டிங் இதில் நடந்திருக்கு. இது அஃபிஷியல் ரெக்கார்டு, நான் எதுவும் பொய் சொல்லலை, நீங்கள் நெட்டில் பார்த்துக்கலாம். இது இல்லாமல் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஏழு எம்பிஸ் இதில் இருந்திருக்காங்க. ச இரநூத்தி நாற்பத்தி ஏழு எம்எல்ஏக்களும் நூற்றி நாற்பத்தி ஏழு எம்பிக்களும் இதில் இருந்திருக்காங்க இந்த டிஸ்கஷனில். இது வந்து ஆல் ஆஃப் சடன் வந்ததில்லை. எல்லாத்துக்குமே டைம் இருக்குங்க. தொண்ணூறு நாளில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், நூற்றி எண்பது நாளில் ஜட்மெண்ட் கொடுக்கணும். எல்லாமே வெல் டிஃபைன்டு சட்டம் அப்படின்னு தான் சொல்கிறேன். அதனால தான் வரவேற்கணும்.